புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் திருப்பாவையினுடைய இரண்டாவது பாசுரம் வையத்து வாழ்வீர்கள். இரண்டாவது பாசுரத்திலே வையத்து வாழ்வீர்கள் என்று யாரையெல்லாம் குறிப்பிடுகின்றாள் ஆண்டாள்? இந்த பூலோகத்திலே வாழ கொடுத்து வைத்துள்ள அத்துணை பேரையும் அத்துணை ஜீவராசிகளையும் இணைத்து பேசுகின்றாள் வையத்து வாழ்வீர்கள் என்று. அவள் சொல்லுகின்ற செய்தி ஏதோ ஒரு குறிப்பிட்ட பகுதியினருக்கான மட்டுமல்ல, இங்கே வாழுகின்ற சகல ஜீவராசிகளுக்குமான செய்திதான் வையத்து வாழ்வீர்கள் என்பது. இந்த வையகமானது மனிதர்கள் மட்டும் வாழுகின்ற இடம் அல்ல, மற்ற சகலவிதமான ஜீவராசிகளும் வசிக்கின்ற உரிமை பெற்ற இடம். நாம் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஓர் அறிவு உயிர் முதல் மனிதன் வரை வாழ்வதற்கான இடமாக இந்த பூலோகத்தை நாம் வைத்து கொள்ள வேண்டும் என்று அன்றே இன்க்ளூசிவ் சொசைட்டி என்பதை பேசியிருக்கின்றாள் கோதை நாச்சியார். அடுத்து எல்லாரையும் அழைக்கிறார், வையத்து வாழ்வீர்கள் என்று அனைவரையும் அழைத்து நாமும் நம் பாவைக்குச் செய்யும் கிரிசைகள் கேளீரோ. என்ன செய்ய போறோம்? நாம் இந்த பாவை நோன்பின் வழியாக வழிபட இருக்கின்ற கண்ணனுக்கு, நாராயணனுக்கு, அரங்கனுக்கு என்னவெல்லாம் செய்ய போகின்றோம் கேளுங்கள் என்று அழைக்கின்றாள். கொஞ்சம் செவிமெடுத்து கேளீரோ. பெரியவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க? கற்றலின் கேட்டல் நன்றே என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஏன்னா கேட்கறது வந்து அப்படியே காது வழியாக மூளையில சென்று பதிந்து இருக்கும். அதனால் கற்றலின் கேட்டல் நன்றே என்று சொன்னார்கள் இல்லையா? அதில் பிரகலாதன் ஒம்பது வகையான பக்தியை பேசுகின்றான். அதில் முதல் பேசுவது சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணு என்று சொல்வாள். விஷ்ணுவனுடைய பெருமைகளை கேட்பதுதான் தலையாய பக்தி என்று சொல்கின்றான். அந்த விஷ்ணுவினுடைய நாமத்தை, அவன் பெருமையை நாங்கள் எல்லாம் பேசப்போகின்றோம், நீங்கள் காது கொடுத்து கேட்க வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் நம்மை எல்லாம் அழைக்கின்றாள். அடுத்த வரியோடு அப்படியே சேர்ப்போம். கேளீரோ பார்க்கடலில் பையத் துயின்ற பரமனடி. யாரை பற்றி பாடப்போகின்றோம்? பார்க்கடலிலே பள்ளி கொண்டிருக்கின்றான் அல்லவா, அந்த பரமனுடைய திருவடியை நாம் பாடப்போகின்றோம். நாராயணனுடைய திருவடியை, அவனுடைய நாமத்தை பாடினால் என்ன கிடைக்கும்? அவனுடைய நாமத்தை மட்டும் சொன்னால் என்ன கிடைக்கும்?
குளம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயினவெல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பருளும் அருளொடு பெருநலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயினும் ஆயின செய்திடும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று திருமங்கையாழ்வார் எட்டெழுத்து மந்திரத்தை சொன்னால் எட்டு விதமான பலன்கள் கிடைக்கும் என்று அவனுடைய நாமத்திற்கான மகிமையை பாடுகின்றார். அப்படி நாம் இங்கே வாழ்வதற்கு உரிய அத்துணை வசதிகளையும் செய்து கொடுக்கும் நாமமாக இந்த நாராயண நாமம் இருக்கப் போகின்றது. அதனால்தான் அவனுடைய திருவடியை, அவனுடைய நாமத்தை போற்றி பாடுவோம் கேளீரோ என்று ஆண்டாள் நம்மை எல்லாம் அழைக்கின்றாள். ஒரு கதை இங்கே சொன்னால் சரியா இருக்கும், எப்படி அந்த நாமம் நமக்கு வந்து உதவும் என்று. அஜாமிலன்னு ஒருத்தன் இருந்தான். ஜாமி என்றால் நல்ல பெண், அஜாமி என்றால் கெட்ட பெண். இந்த ஏன் இவனுக்கு அஜாமிலன்னு பேர் வந்ததுன்னா, கெட்ட பெண்ணோட சேர்க்கை உடையவனாக இருந்தான். அந்த கெட்ட ஸ்திரீயோடு சேர்ந்து பத்து குழந்தைகளை பெற்றுக்கொண்டான். காலம் போச்சு, வயதாகிவிட்டது, அவனுடைய அந்திம காலம் நெருங்கிவிட்டது. இவன் என்ன ஒரே ஒரு நல்லது செஞ்சிருக்கான்னா, தான் கடைசி பையனுக்கு நாராயணன்னு பேர் வச்சான். யமதூதர்கள் வந்து நிற்கின்றார்கள், தன்னை உயிரை வாங்கப் போகின்றார்கள் என்று தெரிந்த பொழுது பயத்தில் தான் கடைசி பையனை பார்த்தா நாராயணான்னு கூப்பிட்டான். உடனே வைகுண்டத்திலிருந்து நாராயணனுடைய தூதர்கள் வந்து இந்த யமதூதர்களை அடித்து விரட்டுறாங்க. யமதூதர்கள் சொல்கின்றார்கள், இவன் இத்தனை கொடுமை செய்தவன், இவனை எப்படி நீங்கள் வைகுண்டத்துக்கு அழிச்சிட்டு போவீங்கன்னு சொல்கிறாங்க, நீ போய் இதை யமன்கிட்ட கேட்டுட்டு வான்னு நாராயணனுடைய தூதர்கள் சொல்லும் பொழுது யமதூதர்கள் யமலோகத்திற்கு போய் இங்கே நடந்ததை சொல்கிறாங்க. அவன் நாராயணான்னு சொல்லிட்டான் இல்லையா, நமக்கு இனிமேல் அங்கே வேலை இல்லை, நாராயணனுடைய தூதர்கள் பார்த்து கொள்வார்கள், அந்த பக்கமே போகாதீங்கன்னு சொல்லிடுறான். கடைசி நேரத்தில் தன் பையனுடைய பெயர் நாராயணனை கூப்பிட்டதால அந்த வைகுண்டத்து நாராயணனே வந்து அவனை சொர்க்கத்துக்கு அழைத்து கொண்டு போனான். அப்படித்து அந்த நாராயண நாமம் நமக்கு பலன் தரும், பலவிதமான பலனை தரும். இது மறைந்திருந்து கொடுத்த பலன். நமக்கு எல்லாருக்கும் கஜேந்திர மோட்சம் தெரியும். ஆதி மூலமேன்னு கூப்பிட்ட உடனே நாராயணனை நேராக ஓடி வந்து அந்த கஜேந்திரனுக்கு மோட்சம் கொடுத்தான். அடுத்து அபலை பெண்ணாகிய திரௌபதி தன்னை யார் காப்பாற்றுவார்கள் என்று தெரியாமல் தன் கையை உயர்த்தி கிருஷ்ணா கிருஷ்ணா என்று கதறியவுடன் எங்கிருந்தோ சேலையை சுரந்தான் கண்ணன். அப்ப இந்த நாமத்தை சொன்னால் என்ன நடக்கும்? நேராகவும் பலன் தரும், மறைந்திருந்தும் பலன் தரும், எல்லா விதத்திலுமே நமக்கு பலன் தரக்கூடிய இந்த நாமத்தை பாட இருக்கின்றோம், வாருங்கள் கேட்போம் என்று அழைக்கின்றாள் கோதை நாச்சியார். சரி, இதுக்கு என்னென்னலாம் விரதம்னு வந்தாச்சு, ஒரு சிஸ்டம் இருக்க வேண்டாமா? சொல்கின்றார், நாட்கால் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம். என்ன செய்யணும்? முதல்ல எதையெல்லாம் தவிர்க்க வேண்டும்? நெய்யுண்ணோம் பாலுண்ணோம். ஏன் நெய் பால் சாப்பிடக்கூடாதா? முதல்ல ஒரு விரதம்னு ஆரம்பிக்க போகிறோம், நம்ம உடல் மந்தப்படுத்தி விட்டக்கூடாது, ஏந்திருக்க முடியாமல் நல்லா சாப்பிட்டுட்டு உறக்கமாக இருக்கக்கூடாது என்பதற்காக நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்று சொன்னால், இன்னும் ஒன்று, இவர் ஆயர்பாடி சிறுமியராக இருந்து இந்த நோன்பினை நடத்துகின்றார். எது விரதத்திலெல்லாம் ரொம்ப முக்கியம், நமக்கு எதெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அதெல்லாம் தள்ளி வைக்கணும். எனக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருப்பேன், எனக்கு பிடிக்காத தள்ளி வைப்பேங்கிறது விரதம் இல்லை. ஆயர்பாடியில் நெய்யும் பாலும் அபரிமிதமாக கிடைக்கும். ஆயர்பாடியிலே வாழ்கின்ற கோபாலர்களுக்கு கோபியர்களுக்கு நெய்யும் பாலும் தான் முக்கியமான உணவு. அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இவர்கள் இந்த விரதத்தை ஆரம்பிக்கின்றார்கள். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம். அடுத்து நாட்காலே நீராடி. அதுதான் முதல் பாசுரத்திலே நாம் பார்த்தது போல, நீராடி என்பது அகத்தூய்மையும் சொல்லும், இறைவனுடைய நாமத்தையும் சொல்லும். அப்படி ஆரம்பித்து மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம். காலையில் எழுந்து குளிச்சு கிழிச்சிட்டு மேக்கப்புக்கு உக்காந்து நேரத்தை வீணடிக்கக்கூடாது. மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம் என்றால் எங்கள் வீட்டு பெரியவங்கெல்லாம் எதை செய்யாமல் இருந்தார்களோ அதை நாங்களும் செய்ய மாட்டோம். தீக்குறளை சென்றோதோம். தீக்குறள்னா என்ன? அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுதல், தவறான வார்த்தைகளை பேசுதல், இவற்றை செய்ய மாட்டோம். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி. ஐயம் என்றால் பெரியவர்கள் இருக்கும் இடத்தை சென்று நாம் செய்கின்ற தானம். பிச்சை என்றால் இயலாதவர்கள் நம்மை நோக்கி வரும்போது செய்கின்ற தானம். இவற்றை எவ்வாறு செய்ய வேண்டும்? உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இவற்றை மகிழ்வோடு செய்ய வேண்டும். தானத்தை விளம்பரத்துக்காக செய்யக்கூடாது, ஆத்ம திருப்தியோடு செய்ய வேண்டும் என்று உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் என்று நம்மை அழைத்துச் செல்கின்றாள் அடுத்த கட்டத்திற்கு ஆண்டாள் நாச்சியார்.